Hello friends, welcome to my channel.
இன்னைக்கு பார்க்க போறது விசில் மேனோட கதை. அது ஒரு இரவு நேரம், மணி சுமார் பதினொன்றரை இருக்கும். ஜெர்னால்டு வெளியில நின்னுட்டு இருந்தான். அப்போ ஜெர்னால்டோட தாத்தா ஜெர்னால்டு கிட்ட கேட்டாரு, வெளியில என்ன பண்ற? ஜெர்னால்டு சொன்னா, தாத்தா யாரோ விசில் அடிக்கிற சவுண்டு கேட்டுச்சு. பதறி போன தாத்தா ஜெர்னால்ட அவசர அவசரமா வீட்டுக்குள்ள இழுத்துட்டு வந்து படுக்க சொன்னாரு. தாத்தா ஒண்ணுமே சொல்லாம லைட் ஆஃப் பண்ணிட்டு ரூம்குள்ள போயிட்டாரு. அந்த விசில் சவுண்ட் ரொம்ப தூரத்துல கேட்க ஆரம்பிச்சது. அடுத்த நாள் பக்கத்து வீட்டுல ஒருத்தர் இறந்துட்டாருன்னு செய்தி வந்தது. தாத்தா நான் நினைச்ச மாதிரியே ஆயிருச்சுன்னு சொல்லி வெளியே போனாரு. ஜெர்னால்டு தாத்தா கிட்ட எத்தனையோ தடவை கட்டாயப்படுத்தி கேட்டும் தாத்தா எதுவுமே சொல்லல. ஒரு வாரம் இப்படியே போயிடுச்சு. அப்புறம் ஒரு நாள் தாத்தாவை ஜெர்னால்ட் ரொம்ப கட்டாயப்படுத்த தொடங்கினான். அப்ப தாத்தா சொன்னாரு, இந்த கதைக்கு நிறைய வருஷன் இருக்கு, எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்றேன் அப்படின்னு ஆரம்பிச்சாரு. பத்தொன்பதாம் நூற்றாண்டுல veninsulaல ஒரு விவசாய குடும்பம் இருந்துச்சு. ஒரு அம்மா, அப்பா, மகன், தாத்தாவும் அந்த வீட்டுல வாழ்ந்து வந்தாங்க. அந்த பையனுக்கு பிடிவாதமும் கோபமும் ரொம்ப அதிகமா இருந்துச்சு. ஒரு நாள் அந்த பையன் அவங்க அப்பா கிட்ட மான்கறி வேணும்னு கேட்டான். அவரும் அதுக்காக காட்டுக்கு வேட்டைக்கு போனாரு. ஒரு மணி நேரம் கழிச்சு அந்த பையன் அவங்க அம்மா கிட்ட வித்தியாசமான கறியை கொடுத்து சமைக்க சொன்னான். அப்போ அவங்க அம்மா கேட்டாங்க, இது எங்கிருந்து கிடைச்சதுன்னு. அவன் அப்பா கிட்ட இருந்து கிடைச்சதுன்னு சொன்னான். அதை வாங்கி சமைக்க ட்ரை பண்ணினப்போ அவங்க அம்மாவுக்கு ஏதோ வித்தியாசமா பட்டுச்சு. அப்போ அப்பா எங்கன்னு அவன்கிட்ட கேட்டாங்க. அப்ப அந்த பையன், அப்பா கறி கொண்டு வரல, அதனால அவரை கொன்னு அவரோட இதயத்தையும் சதையையும் கொண்டு வந்துட்டேன்னு கோவத்துல கத்துனான். அதை கேட்ட அதிர்ச்சியில அவங்க அம்மா மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. இதை கேட்ட அவங்க தாத்தா ரொம்ப கோவப்பட்டு அவனை ஒரு மரத்துல கட்டி வச்சு அடி அடின்னு அடிச்சு அவன் காயத்துல உப்பு போட்டு எலுமிச்சை பழத்தையும் பிழிஞ்சு விட்டாரு. அவங்க அப்பாவோட மிச்ச எலும்ப ஒரு சாக்குல போட்டு கட்டி அவன் முதுகுல ஏத்தி நீ பேயா போன்னு ஒரு சாபத்தையும் கொடுத்து அவனை வீட்டை விட்டு துரத்தி விட்டாரு. இப்ப அவன் பெரியவனா வளர்ந்து பேயா சுத்திட்டு இருக்கான்.
தூரத்துல அவன் விசில் அடிச்சா பக்கத்துல கேட்கும், அவன் பக்கத்துல விசில் அடிச்சா தூரத்துல கேட்கும். இந்த மாதிரி வழியில பாக்குற ஆளுங்களை ஏமாத்தி அவங்கள கொன்னு அவங்களோட எலும்பை எடுத்து சாக்குக்குள்ள போட்டுக்குவான். நைட்டு ஏதாவது ஒரு வீட்டு கூரை மேல ஏறி உட்காந்துக்குவான். அன்னைக்கு கிடைச்ச எலும்புகளை எல்லாம் எண்ண ஆரம்பிப்பான். அந்த எலும்பு எண்ற சத்தத்தை அந்த வீட்டுல யாராவது கேட்டுட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை. ஆனா யாருமே கேட்கலன்னா அடுத்த சூரியோதயத்துக்கு முன்னாடி அந்த வீட்டுல யாராவது இறந்துருவாங்க. இந்த கதையை சொல்லி முடிக்கும்போது ஜெர்னால்டு நல்லா தூங்கிட்டான். தாத்தாவும் போய் தூங்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்போ அவங்க வீட்டு கூரை மேல ஒரு விசில் சத்தம் கேட்டுச்சு. யாரோ எலும்பு என்ற சத்தமும் கேட்டுச்சு. அவங்க வீட்டுல அந்த சத்தத்தை யாருமே கேட்கல.
இந்த ஸ்டோரிக்கு வாய்ஸ் ஓவர் கொடுத்த ஷோபிகா கிருஷ்ணனுக்கு thanks. Okay friends, இதோட இந்த வீடியோ முடிஞ்சுது. இந்த வீடியோவை பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.